எனது உயிரினும் மேலான சின்னியம்பாளையம் பொதுமக்களை, அருமை தாய்மார்களை, இளைஞர்களை, பள்ளி கல்லூரி மாணவ செல்வங்களை, நமது சின்னியம்பாளையத்தில் ஊராட்சி ஒன்றிய ஆரம்ப பள்ளி 1934 துவக்கப்பட்டு இன்றைக்கு 90 ஆண்டுகள் கடந்து புதியதொரு சரித்திரத்தை படைத்திருக்கிறது. ஒரு அரசு ஆரம்ப பள்ளியில் 300க்கு மேற்பட்ட குழந்தைகள் என்பது அதனுடைய சரித்திர முக்கியத்துவம், இன்றைய நிர்வாகம், ஆசிரியர்களது கடின உழைப்பு, ஊராட்சியுடைய ஒத்துழைப்பு, எல்லாவற்றிற்கும் மேலாக பொதுமக்களுடைய பங்கேற்பு மிக அற்புதம் என்பதை உணர்த்துகின்றது. சமீபத்தில் 20 லட்சம் மதிப்பீட்டில் 2 வகுப்பறைகள் அமைக்கப்பட்டது. ஊராட்சித் தலைவர் திருமதி ராஜலட்சுமி அவர்கள் 1 லட்சம் ரூபாய் சொந்த செலவில் 2 வகுப்பறைகளுக்கும் தேவையான மேட் ஃபினிஷிங் டைல்ஸை அமைத்து கொடுத்தார்கள். சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு VP Kandasamy அவர்கள் தொகுதி வளர்ச்சி நிதியில் 6 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கழிவறைகளை அமைத்து கொடுத்திருக்கிறார்கள். காலை உணவு தயாரிக்க வேண்டி உணவு கூடம் 1 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் மராமத்து பணிகள், இப்படி வளர்ச்சி திட்டங்கள் பலதும் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இத்தனைக்கு மேலாக மேக் இந்தியா நிர்வாகத்தினுடைய தாராள ஒத்துழைப்பில் 15 லட்சம் ரூபாய் செலவில் பயோ டாய்லெட் அமைத்து கொடுத்தார்கள். அதேபோல் பாலு இன்ஜினியரிங் ஒர்க்ஸ் நிறுவனத்தார் ஆர்ச் வடிவில் ஒரு பெயர் பலகையும் கொடுத்திருக்கிறார்கள். பெயர் பதிய இருக்கின்றோம். குடிநீர் வசதிகளோடு சுற்றுப்புற தூய்மை, கட்டிட பராமரிப்பு என்பன தேவைகளை எல்லாம் ஊராட்சி நிர்வாகம் உடனுக்குடன் வழங்கி வருகிறது. விளையாட்டு, யோகா, இசை, நாட்டியம் என்னும் பல கலை நிகழ்ச்சிகளில் குழந்தைகளை ஆர்வத்தோடு பங்கேற்க வைப்பதில் ஆசிரியருடைய பணி மகத்தான பாராட்டுதலுக்குரியதாகும். அயராது உழைக்கின்ற ஆசிரியர்கள், உடன் ஒத்துழைக்கின்ற ஊராட்சி மன்றம், பொதுமக்கள் அனைவரும் அரசிடமிருந்து ஒரு அங்கீகாரம் பெற வேண்டாமா? அதற்காகத்தான் ISO 9001 சான்று கிடைக்கப்பெற உரிய நடவடிக்கைகள் எடுப்பது என முடிவெடுக்கப்பட்டுள்ளது. BMQR breakthrough management quality register வழிகாட்டுதல்களை சிறமேல் கொண்டு செயல்படுத்திட துவங்கியுள்ளோம். 2015ஆம் ஆண்டில் கூட சின்னியம்பாளையம் ஊராட்சியின் சிறப்பியல்களை ஆராய்ந்த BMQR ISO 9001 சான்று வழங்கியது உங்களுக்கு நினைவிருக்கலாம். இந்த முயற்சியின் தொடர்ச்சியாக படிக்கிற 300க்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கும் கட்டாந்தரையிலே கால்களை மடக்கி அமர்ந்திருப்பதிலே இருந்து கொஞ்சம் விடுதலை கிடைக்க வேண்டும் என்று விரும்புகின்றோம். டெஸ்க் அண்ட் பெஞ்ச் வாங்கித்தர முயற்சி எடுத்துள்ளோம். எப்படி நல்ல இதயங்களின் நன்கொடை பங்களிப்பின் மூலம் அனைத்து குழந்தைகளுக்கும் டெஸ்க் வித் பெஞ்ச் கிடைத்திட உங்கள் பங்காக கொஞ்சம் உதவிட வாருங்கள் என்று உங்களை அன்போடு அழைக்கிறோம்.
5 குழந்தைகள் அமர்கிற வசதியுள்ள தரமான வலுவான டெஸ்க் பெஞ்ச் 6 அடி நீளம் கொண்டது 7000 ரூபாய் என்கின்ற மதிப்பீட்டில் தண்ணீர் பந்தல் ஸ்ரீ லட்சுமி ஸ்டீல்ஸ் உரிமையாளர் மதிப்புக்குரிய திரு கோவர்த்தனன் அவர்கள் நோ லாஸ் நோ கெயின் அடிப்படையில் வழங்கிட சம்மதித்துள்ளார்கள். நீங்கள் இந்த பள்ளியில் பழைய மாணவராக படித்திருக்கலாம் அல்லது இந்த ஊரின் மீது பாசமும் பற்றுதலும் உள்ளவராக இருக்கலாம். அரசு பள்ளி குழந்தைகள் மாட மாளிகை வகையைச் சேர்ந்தவர்கள் அல்ல. ஓலை குடிசையோ ஓட்டு வீடோ தான் அவருடைய ஜாகை. அவர்களது உயர்வுக்கு நாமும் கொஞ்சம் கரம் நீட்டுவோம், இயன்ற அளவு நிதி கொடுப்போம், வாருங்கள் என்று அழைக்கிறோம். ஒரு டெஸ்க் பெஞ்சு 7000 ரூபாய். ஊராட்சியினுடைய தலைவர் திருமதி ராஜலட்சுமி அவர்கள் முதல் தவணையாக 5 டெஸ்க் பெஞ்சுக்கான நிதி வழங்குவதற்கு சம்மதித்துள்ளார்கள். நமது ஊர் பீடிக்கார் ரங்கசாமி கருப்பாத்தாள் அவருடைய குமாரர் திரு ஆர் மருதாசலம் பிகாம் அவர்களும் ஒரு 5 டெஸ்க் பெஞ்சுக்கு நிதி வழங்குவதற்கு சம்மதித்துள்ளார்கள். அன்பார்ந்த நெஞ்சங்களே, நீங்கள் 5 டெஸ்க் அல்லது 4, 3, 2, 1 ஏதாவது ஒரு வகையில் உங்களால் இயன்ற அளவு உதவிட மனமுவந்து வழங்கும் நிதி எதுவாகிலும் எங்களுக்கு வானளவு மகிழ்ச்சிதான். முடிவெடுத்து விட்டீர்களா? நீங்கள் தொடர்பு கொள்ள இதோ எங்களுடைய தொலைபேசி எண்களை உங்களுடைய பார்வைக்கு முன்வைக்கின்றோம். தொடர்பு கொள்ளுங்கள், உங்களுடைய அன்பான காணிக்கையை செலுத்துங்கள். நம்முடைய குழந்தையுடைய கல்வியில் அடுத்த கட்டத்திற்கு அவர்கள் முன்னேறுவதற்கு இதோ நம்முடைய சிறு உதவி என்ற முறையில் நாமும் பங்கேற்போம். நன்றி, வணக்கம்.